இந்த வீடியோவில் 8th standard மேக்ஸில் chapter 1 நம்பர்ஸில் exercise 1.5 பார்க்கலாம். First one, filling the blanks. First subdivision, the ones digit in the cube of 73 is. என்ன கொஸ்டினில் கேட்டிருக்காங்க? நம்பர் 73யோட க்யூப்பில் ஒன்ஸ் டிஜிட் என்ன இருக்கும்? 73யோட க்யூப்பில் வர்ற ஆன்சரில் ஒன்ஸ் டிஜிட், ஒன்ஸ் டிஜிட்னா லாஸ்ட் டிஜிட், யூனிட் டிஜிட் இருக்கும்ல, அதில் என்ன நம்பர் இருக்கும் அப்படின்னு கேட்காங்க. 73 க்யூப்னா 73யை 3 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணணும். ஓகேயா? மல்டிப்ளை பண்ணுறதுல ஒன்ஸ் டிஜிட் என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்ம இந்த இதில் உள்ள ஒன்ஸ் டிஜிட்டை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா நமக்கு கியூப் வேல்யூ தெரிஞ்சாகணும். இப்போ இதில் 3 கியூப் இருந்துச்சுன்னா 27 வருதா? நம்ம ஸ்கொயர் வேல்யூ, கியூப் வேல்யூ எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் ப்ராப்ளம் போட முடியும். 3 கியூப்னா 27. இதில் ஒன்ஸ் டிஜிட் என்னது? 7. நெக்ஸ்ட்டு 13 கியூப்பை பார்ப்போம். 13 கியூப் இருக்கா? 13 கியூப்போட வேல்யூ என்னது? 2197. இதில் 3, இதில் ஒன்ஸ் டிஜிட் 3 தான். இதுக்கு கியூப் வேல்யூ கிடைக்கிறது ஒன்ஸ் டிஜிட் 7. இதில் ஒன்ஸ் டிஜிட் 3 தான். இதனுடைய கியூப் வேல்யூவோட ஒன்ஸ் டிஜிட் 7. ஸோ 3யில் எண்ட் ஆயிடுச்சுன்னா அதனுடைய கியூப்போட ஒன்ஸ் டிஜிட் 7. 3யில் எண்ட் ஆயிடுச்சுன்னா அந்த கியூப்போட ஒன்ஸ் டிஜிட் வேல்யூ 7. ஸோ இதுவும் அதே மாதிரி தான். நம்ம 73 3 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ண வேண்டாம். இது ஒரு ஷார்ட்கட் மெத்தடு. 3யில் எண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அதனுடைய கியூப்போட ஒன்ஸ் டிஜிட் என்னவாக தான் இருக்கும்? 7ஆக தான் இருக்கும். நம்ம பார்த்து வச்சுக்கணும். இப்போ 7 இருந்துச்சுன்னா 7ஐ கியூப் பண்ணால் அதனுடைய ஒன்ஸ் டிஜிட் 3. 3யில் எண்ட் ஆயிடுச்சுன்னா அதனுடைய கியூப்போட ஒன்ஸ் டிஜிட் 7. 7ல் எண்ட் ஆயிடுச்சுன்னா அதனுடைய கியூப்போட ஒன்ஸ் டிஜிட் 3. இந்த ரெண்டுக்கும் மாறி மாறி வரும். 4க்கு பாருங்கள், ஆனால் 4ஏ தான் இருக்கும். இங்கே அப்படி தானே இருக்குது. 4க்கு ஒன்ஸ் டிஜிட் 4 தான் வரும் கியூப் கண்டுபிடிச்சா. 5க்கு 5. எப்படி பார்த்து வச்சுக்கோங்க. 6க்கு 6 இருக்குது, 7க்கு 3, 3க்கு 7 அப்படி மாற்றிருக்கு. அதே மாதிரி 8க்கு 2 வரும், 2க்கு 8 வரும். இந்த வேல்யூலாம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. லாஸ்ட் எக்ஸசைஸில் ஸ்கொயர் வேல்யூலாம் நம்ம கற்றுக்கிட்டோம். அதே மாதிரி இந்த எக்ஸசைஸில் கியூப் வேல்யூலாம் கற்றுக்கணும். டக்குன்னு 8ஓட கியூப் என்னென்னா 512 அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். 14ஓட கியூப் என்ன அப்படின்னா 2744 அப்படின்னு தெரியணும். அதே மாதிரி 18ஓட கியூப் அப்படின்னா 5832. இதெல்லாம் மெமரைஸ் பண்ணணும். டேபிள்லாம் மெமரைஸ் பண்ணுறோம்ல, அப்போ இதையும் மெமரைஸ் பண்ணணும். எல்லா வேல்யூவும் தெரிஞ்சுக்கணும்.
ஃபர்ஸ்ட் உனக்கு answer 7. Next second one, the maximum number of digits in the cube of two digit number is. Two digit நம்பர்னா 10லேருந்து 99 வரை டூ டிஜிட் நம்பர் தான் இதோட கியூப்பு. ஓகேயா? அப்போ 99ஓட மேக்ஸிமம் தானே கேட்டிருக்காங்க. Maximum number of digits in the cube of two digit number. அப்போ 99ஓட கியூப்போட வேல்யூ தெரிஞ்சால் நம்ம அதில் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் டிஜிட்ஸ் எத்தனை இருக்குது? இப்போ 20ல் எத்தனை டிஜிட்ஸ் இருக்குது? 1, 2, 3, 4. அதே மாதிரி லாஸ்ட்டு டூ டிஜிட் நம்பர் என்னது? 99 தான். அப்புறம் 100 வந்து 3 டிஜிட் ஆயிரும். ஸோ 99ஓட க்யூப்பில் எத்தனை மேக்ஸிமம் எத்தனை டிஜிட் இருக்கும்? நமக்கு இது பேஜ் நம்பர் 37இல், புக்கில் பேஜ் நம்பர் 37இல் நோட்டுங்கிற இடத்துல இருக்குது. 6, ஆன்சர் 6. ஓகேயா? இந்த செகண்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் புக்கில் பேஜ் நம்பர் 37இல் நோட்டு இருக்குது. அதில் வந்து டூ டிஜிட் நம்பரோட க்யூப்போட டிஜிட் என்னவாக இருக்கும்? 4ஆக இருக்கும், இல்லைனா 5ஆக இருக்கும், இல்லை 6ஆக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதில் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் டிஜிட் என்னது? 6. அதனால 6 போடுறோம். அதாவது 99ஓட க்யூப்பில் 6 டிஜிட்ஸ் இருக்கும். Third one, the smallest number to be added to 3333 to make it a perfect cube is. இதுக்கு என்ன மீனிங்னா, இந்த நம்பர் கூட, அதாவது the smallest number to be added, இந்த ஸ்மாலஸ்ட் நம்பர் ஆட் பண்ணணும். எது கூட? இந்த நம்பர் கூட ஒரு ஸ்மாலஸ்ட் நம்பர் ஆட் பண்ணோன்னா நமக்கு ஒரு perfect cube கிடைக்குமா? பெர்ஃபெக்ட் க்யூப்னா என்ன அப்படின்னா, இந்த ரைட் சைடில் எழுதியிருக்கோம்ல, இதெல்லாம் perfect cube. சரியா? 729,000 இந்த வேல்யூ, இந்த ரைட் சைடில் எழுதியிருக்கிறது எல்லாமே perfect cube. ஓகே, இப்போ perfect cube கிடைக்கணும். நமக்கு எந்த நம்பர் கூட ஆட் பண்ண சொல்லியிருக்காங்க? 3333. இந்த ரைட் சைட் பெர்ஃபெக்ட் க்யூப்பில் 3000 எங்கேயாவது இருக்கா? இந்த இருக்குது. எது? 15 க்யூப்பில் இருக்குது. இருக்குல்ல? 3375. ஓகே, நமக்கு கொடுத்துருக்க நம்பர் என்னது? 3333. அப்போ அந்த வேல்யூவை எழுதிக்கலாம், 3333. இந்த வேல்யூலேருந்து இதை மைனஸ் பண்ணால் நம்ம எந்த நம்பரை ஆட் பண்ணணும் அந்த ஸ்மாலஸ்ட் நம்பர் கிடச்சிரும். இந்த நம்பர் கூட அந்த நம்பரை ஆட் பண்ணால் இந்த வேல்யூ கிடச்சிரும். இது நமக்கு perfect cube. ஸோ இந்த நம்பர்லேருந்து மைனஸ் பண்ணுவோம். 5ல் 3யை மைனஸ் பண்ணால் 2, 7ல் 3யை மைனஸ் பண்ணால் 4, 42 கிடைக்குதா? ஸோ இந்த வேல்யூ கூட 42வை ஆட் பண்ணால் நமக்கு இந்த வேல்யூ கிடைக்கும். இது ஒரு perfect cube. 15ஓட கியூப் தான் இது. ஸோ நம்ம இந்த நம்பர் கூட எதை ஆட் பண்ணணும்? 42வை ஆட் பண்ணால் இந்த வேல்யூ கிடைக்கும். இது perfect cube. So 42 தான் ஆன்சர். The smallest number என்னது? 42.
42வையும் இந்த நம்பரை ஆட் பண்ணுறோம் அப்படின்னா perfect cube கிடச்சிருச்சா? 15ஓட கியூப்பு. ஓகே, தேர்ட் ஒனுக்கு 42. Next fourth one, the cube root of 540 into 50 is. அதாவது இந்த ரெண்டு நம்பரையும் மல்டிப்ளை பண்ணணுமா, அதனுடைய cube root என்னன்னு கேட்டிருக்கு. நம்ம இந்த ரெண்டு நம்பரையும் மல்டிப்ளை பண்ண வேண்டாம், தனித்தனியாக ப்ரைம் ஃபேக்டரைஸ் மெத்தடில் கண்டுபிடிக்கலாம். 540க்கு 0வில் எண்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம 5 ஃபஸ்ட்டு போட்டுடலாம். 1 5 is 5. Next 4 தான் இருக்குது. 4ஐ 5ஆல் டிவைட் பண்ண முடியுமா? முடியாது. ஸோ இதில் 0 போடணும். நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு 4 0 40 எடுத்துக்கணும். 8 5 are 40. இதில் 0 எடுத்துக்கணும். 18 போட்டுறாதீங்க. நெக்ஸ்ட்டு 8ல் எண்ட் ஆயிடுச்சுனால 2ஆல் டிவைட் பண்ண முடியும். 5 2s are 10, 4 2s are 8. Next 2ஆல் 2 2s are 4. 5ல் 4 minus பண்ணால் 1, 14 ஆகுதா? 7 2s are 14. 27ஐ பார்த்தோன்னே தெரியும் 3 தான் போடணுன்னு. 9. Next 3, 3 3s are 9. ஓகேயா? ஸோ இந்த வேல்யூலாம் எடுத்து எழுதலாம். நெக்ஸ்ட்டு 50 கண்டுபிடிச்சிக்குவோம். இல்லை 0வில் எண்ட் ஆயிருக்கனால 5 போட்டுடலாம். 10ஆ 10 5s are 50. 10 இருக்கிறதுனால 5 போடலாம். 2 5s are 10. இது ப்ரைம் நம்பர் தான், அதனால தான் நம்ம 5 போடுறோம். இல்லைனா 2 போட்டு பண்ணலாம். 2. ஓகே, இதுக்குள்ள வேல்யூலாம் என்னது? 5 1 into 2 into 2 into 3 into 3 into 3. ஓகேயா? கரெக்ட். நெக்ஸ்ட்டு இந்த சைடில் இருக்கிறது எழுதிடலாம். 5 into 5 into 2. இது 50க்குள்ளது. இந்த வேல்யூ 540க்குள்ளது. 5 பார்க்கணும். இதில் ஒரு 5 இருக்குது, இதில் ஒரு 5, இதில் ஒரு 5. இப்படி கியூப் ரூட்னா, அதாவது ஸ்கொயர் ரூட்னா என்ன பண்ணுவோம்? 2 நம்பர்ஸ் இருந்தால் ஒரு டைம் எடுப்போம் ஆன்சருக்கு. கியூப் ரூட்னா 3 5 இருந்தால் ஒரு 5 எடுக்கணும். ஒரு 5 எடுத்துட்டோமா? நெக்ஸ்ட்டு 2வை பார்க்கணும். எத்தனை 2 இருக்குது? 1 2 3. இதுவும் 3 2 இருக்குது. ஸோ அதை ஒரே ஒரு டைம் தான் எடுக்கணும் கியூப் ரூட்டுக்கு. நெக்ஸ்ட்டு 3 பார்க்கணும். 1 2 3, 3 3 இருக்குது. ஸோ ஒரே ஒரு 3 தான் எடுக்கணும் கியூப் ரூட்டுக்கு. ஓகேயா? அப்போ இதை வந்து மல்டிப்ளை பண்ணுவோம். 5 2s are 10, 10 3s are 30. அப்போ இந்த வேல்யூக்கு cube root என்ன கிடச்சிச்சு நமக்கு? 30 தான் கிடச்சிச்சு. அப்போ ஆன்சர் 30.
Next fifth one, cube root of this number. இதனுடைய cube root என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு 4913யோட cube root என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும். நமக்கு இது தெரிஞ்சால் டக்குன்னு 4913 எங்கே இருக்குது? ரைட் சைடில் cube root இந்த இருக்குது. 17 இருக்கா? 4913 வந்து 17ஓட கியூப்பு. எதோட கியூப்? 17ஓட கியூப் தான் 4913. நமக்கு இதில் முன்னாடி 0 போட்டு பாயிண்ட் வச்சுருக்கு. ஸோ எத்தனை டிஜிட் முன்னாடி பாயிண்ட் வச்சுருக்கு? 1 2 3 4 5 6 7 8 9. 9 டிஜிட்டுக்கு முன்னாடி பாயிண்ட் வச்சுருக்கா. அப்போது நமக்கு ஆன்சரில் என்ன பண்ணணும்? கியூப் ரூட்டுங்கிறதுனால 3ஆல் டிவைட் பண்ணுங்கள். இதை 3 வரும். ஸோ ஆன்சரில் 3 டிஜிட்டுக்கு முன்னாடி பாயிண்ட் வைக்கணும். நமக்கு இந்த வேல்யூ 17 கியூப் தெரிஞ்சிருச்சு. ஆனால் 17இல் 2 டிஜிட் தான் இருக்குது. ஸோ அப்போது இதுக்கு இன்னொரு டிஜிட்டு 7 1 போட்டோம். ஆனால் 3 டிஜிட்டுக்கு முன்னாடி பாயிண்ட் வைக்கணும்னால இதில் 0 போட்டு இங்கே பாயிண்ட் வைக்கணும். ஓகேயா? இதுக்கு cube root போட்டால் என்ன ஆகும்? இதுக்கு cube root போடும்போது இந்த 3 கேன்சல் ஆயிரும். அப்போ 3யும் கியூப் ரூட்டும் கேன்சல் ஆகி 17 ஆகும். ஓகேயா? ஸோ இந்த வேல்யூக்கு cube root போட்டால் 17 ஆன்சரு. அப்போது நம்ம இந்த 0.00 வச்சு இதுக்கு cube root போட்டோம் அப்படின்னா 0.017. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 4913க்கு 17 கியூப் அப்படின்னா நம்ம 4913ன்னு பார்த்தோம். 17 கியூப்னா 4913. ஓகேயா? ஸோ இதுக்கு நம்ம cube root போடுறோம் அப்படின்னா 4913க்கு இந்த சைடும் cube root போடுவோம், 17 கியூப்னு வரும். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த ரூட்டை எடுக்கிறோம் அப்படின்னா இங்கேயும் 3 இருக்குது, இந்த இது கேன்சல் ஆகி 17 மட்டும்தான் போடுவோம். ஸோ இதுக்கு cube root 17. ஸோ பாயிண்ட்டுக்கு அப்புறம் இதில் எத்தனை டிஜிட் இருந்துச்சு? 4 9 9 டிஜிட் இருக்கிறதுனால ஆன்சரில் 3 டிஜிட்டுக்கு முன்னாடி பாயிண்ட் வைக்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம 7 1 எடுத்துகிட்டு 2 டிஜிட் தான் இருக்குது, இன்னொரு டிஜிட் வேணுங்கிறதுனால முன்னாடி 0 போட்டோம். இங்கே பின்னாடி போடக்கூடாது, 17க்கு அப்புறமா போடக்கூடாது டெசிமலில். ஸோ 7 1 போட்டு 0 வச்சுட்டு பாயிண்ட் வைக்கணும். நம்ம டெசிமல் பார்ட்டு இது ஹோல் நம்பர் எதுவும் இல்லைங்கிறதுனால நம்ம 0 போடுவோம். ஸோ ஆன்சரில் எப்போவுமே நம்ம இப்படி தான் எழுதுவோம். 0.017 தான் ஆன்சர். எக்ஸாம்லாம் இப்படி பார்த்த உடனே என்ன தெரியணும்? நமக்கு இந்த கியூப் வேல்யூ தெரியணும். கியூப் வேல்யூ தெரிஞ்சாதான் உடனே சம் போட முடியும். இல்லைன்னா நம்ம யோசித்து யோசித்து இன்ட்ரெஸ்டே போயிடும், மேக்ஸ் போடுற இன்ட்ரெஸ்ட் போயிடும். ஸோ தயவு செய்து அந்த கியூப் வேல்யூ ஸ்கொயர் வேல்யூலாம் படித்து வச்சுக்கோங்க. Second problem, say true or false. First one, the cube of 24 ends with the digit 4. 24க்கு cube எடுத்தோன்னா எண்ட்ஸ் வித் டிஜிட் 4ல் தான் எண்ட் ஆகும். 24ஓட கியூப்பும் 4ல் தான் எண்ட் ஆகுமா? நான் என்ன சொன்னேன்? ஃபஸ்ட்டே சொன்னேன், 4ன்னு வந்துச்சுன்னா அதை கியூப் பண்ணோன்னா அதனுடைய கியூப்பை பண்ணோன்னா அதனுடைய ஒன்ஸ் டிஜிட் 4 தான்.
எந்த நம்பர் எடுத்தாலுமே 14 எடுத்தாலும் 24, 34, 54, 4 அப்படி 4ல் எண்ட் ஆயிடுச்சுன்னா அதை க்யூப் பண்ணாலும் அதனுடைய இந்த ஒன்ஸ் டிஜிட்டு 4ஆக தான் இருக்கும். இங்கே எண்ட்ஸ் வித் 4ன்னு போட்டிருக்காங்க. இந்த எண்ட்ஸ் வித் 4ல் ஸோ இங்கே 24 போட்டிருக்காங்க. அப்படி 34 எடுத்தாலும் 54 எடுத்தாலுமே அதை க்யூப் பண்ணுனா அதோட எண்ட்ஸ் வித் டிஜிட் 4 தான். ஓகேயா? அப்போ இது ட்ரூ. ட்ரூ ஆர் ஃபால்ஸுங்கிறதுனால இது ட்ரூ போடுறோம். நாம் 24ஐ 3 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணி அதுக்கப்புறம் அந்த இது எந்த டிஜிட்டில் எண்ட் ஆகுதுன்னு பார்க்குறத விட அது டைம் ஆகும். இப்படி பார்த்து வச்சுக்கிட்டா டக்குன்னு போட்டுடலாம். Second one, subtracting 10 cube from 1729 gives 9 கியூப்பா. அதாவது இந்த நம்பர்லேருந்து 10 கியூப்பை சப்ட்ராக்ட் பண்ணுவோம். 10 கியூப்போட வேல்யூ என்னது? 10ஐ 3 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணுவோம். 3 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணால் 1000 வரும். ஸோ இந்த நம்பர்லேருந்து 1000ஐ மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? 729 வரும். 729 வந்து 9 கியூப்பா அப்படின்னு கேட்டிருக்கு. 729 9 கியூப் தானே? அப்போ இது ட்ரூவா ஃபால்ஸா? இது this one true. First ஒன்றும் ட்ரூ, செகண்ட் ஒன்றும் true. Third one, the cube of this number is, இதோட கியூப் வந்து இந்த நம்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ட்ரூவா ஃபால்ஸான்னு கேட்டிருக்காங்க. நம்ம பார்த்தோன்னே இதோட கியூப் அப்படின்னா இதை 3 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணலாம். ஸோ பாயிண்ட்டுக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்குது? 1 2 3 4, 4 டிஜிட் இருக்குது. இதை 3 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணும்போது பாயிண்ட்டுக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் வரும்? கியூப் அப்படிங்கிறதுனால 3ஆல் மல்டிப்ளை பண்ணுறோம். பாயிண்ட்டுக்கு அப்புறம் 4 டிஜிட் இருக்குது. கியூப் கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணோம்? 3 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுனால இந்த 4 கூட 3ஐ மல்டிப்ளை பண்ணுறோம். எத்தனை? 12 வருது. பாயிண்ட்டுக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் வரணும்? 12 டிஜிட்ஸ் வரணும். பாயிண்ட்டுக்கு அப்புறம் இங்கே 12 டிஜிட்ஸ் வந்திருக்கா? 1 2 3 4 5 6 7 8 9, 9 டிஜிட்ஸ் தான் இருக்குது. அப்போ இது என்னது? ஃபால்ஸ். ஆனால் 12ஓட கியூப்பு 1728 தான். 12ஓட கியூப்பு 1728 தான். ஆனால் பாயிண்ட்டுக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் வரணும்? 12 டிஜிட்ஸ் வரணும். அதை ஸ்கொயர் பண்ணால் 8 டிஜிட் ஆகும். அதை க்யூப் பண்ணும்போது 12 டிஜிட் ஆகும். இல்லை 12 டிஜிட் இல்லை அப்படிங்கிறதுனால this one is false. Next one, fourth one, 79,570 is not a perfect cube. இது வந்து perfect cube இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், எப்படின்னா புக்கில் வந்து பேஜ் நம்பர் 37ல் நோட்டுங்கிறதுல போட்டிருக்காங்க. எதுக்கு? இதுக்கும் ஆன்சரு இந்த செகண்ட் ஒன்றுக்கும் இந்த ரெண்டுமே அந்த நோட்டுன்னு போட்டு பேஜ் நம்பர் 37ல் கொடுத்துருக்காங்க புக்கில். ஒரு நம்பர் அதாவது எண்டிங் வித் சிங்கிள் ஜீரோ, அதாவது இப்படி ஒரு ஜீரோவில் எண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக perfect cube கிடையாது. அப்போ இவங்க கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட் கரெக்டு தான். அப்போ இது ட்ரூ.
Next fifth one, the cube root of this one is 63. இதுக்கு cube root போட்டால், அதாவது இந்த நம்பருக்கு இப்படி cube root போட்டால் அதுக்கு ஆன்சர் 63 வருமா? நம்ம வெரிஃபை பண்ணலாம். ப்ரைம் ஃபேக்டரைஸ் மெத்தட் பார்க்கலாம். 250047. ஓகேயா? இது வந்து 3 டேபிளாக டிவைட் ஆகும். எப்படின்னா 2 + 5 7, 7 + 4 11, 11 + 7 18. 18 வந்து 3ஆல் டிவைட் ஆகும். ஸோ இந்த ஹோல் நம்பருமே 3ஆல் டிவைட் ஆகும். ஓகேயா? How many threes are below 25? 8 threes are 24. 25ல 24 minus பண்ணால் 1, 1 0 10 ஆகும். 3 threes are 9. 10ல் 9 மைனஸ் பண்ணால் 1, 1 0 10 ஆகும். 3 threes are 9. 10ல் 9 மைனஸ் பண்ணால் 1, 1 4 14 ஆயிரும். 3 4 are 12. 14ல் 12 மைனஸ் பண்ணால் 2, 27. 9 threes are 27. Next இது 3ஆல் டிவைட் ஆகுதான்னு பார்ப்போம். ஏன்னா இந்த டோட்டல் நம் ஆட் பண்ணணும் இவ்வளோ நம்பரையும். 18 3 ஆட் பண்ணால் 11, 11 + 3 14, 14 + 3 17, 17 + 9, சாரி இதில் வந்து 4 தானே வரும். 4 3 are 12. நான் 3னே போட்டு இதில் ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் நமக்கு இதை ஆட் பண்ணும்போது டிவைடட் 3 வரல. 8 3 11, 11 + 3 14, 14 + 4 18, 18 + 9 27. 27 வந்து 3ஆல் டிவைட் ஆகும். ஓகேயா? ஸோ இந்த ஹோல் நம்பரும் 3ஆல் டிவைட் ஆகும். 2 3 are 6. 8ல் 6 மைனஸ் பண்ணால் 2, 23. 7 3 are 21. 23 21 minus பண்ணால் 2, 23 தான் நெக்ஸ்ட் டைமு. ஸோ இதுலேயும் 7 தான் வரும். 7 3 are 21. 23 21 minus பண்ணால் 2, 2 4 24 ஆயிரும். 8 3 are 24. 3 3 are 9. Next இது 3ஆல் டிவைட் ஆகுமா? 2 + 7 9, 9 + 7 16, 16 + 8 24, 24 + 3 27. இது 3ஆல் டிவைட் ஆகும். Next 9 3 are 27. 2 3 are 6. 7ல் 6 minus பண்ணால் 1 வரும். 1 8 18. 6 3 are 18. 1 3 is 3. Next இது 3ஆல் டிவைட் ஆகுதான்னு பார்க்கலாமா? 9 + 2 11, 12 18. வருது. இதுவும் 3ஆல் டிவைட் ஆகுது. 3 3 are 9. Next 2வை 3ஆல் டிவைட் பண்ண முடியாது. ஸோ இதில் 0 போட்டுட்டு இதை 26ன்னு எடுக்கணும். 26னால் 8 3 are 24. 24 6 24 minus பண்ணால் 2, 21 வந்துடுச்சா? 7 3 are 21. Next இது 3ஆல் டிவைட் ஆகுதான்னு பார்க்க இந்த நம்பரை ஆட் பண்ணுவோம்.
18 வருது. ஸோ 18 3ஆல் டிவைட் ஆகும். ஸோ இந்த ஹோல் நம்பரும் 3ஆல் டிவைட் ஆகும். 1 3 is 3. இந்த 0 3ஆல் டிவைட் ஆகாது. ஸோ அப்படியே 0வை போட்டுடணும். நெக்ஸ்ட்டு 2 3 are 6. 8இல் 6ஐ மைனஸ் பண்ணால் 2, 27. 9 3 are 27. Next 9 10 12. இதுவும் 3ஆல் டிவைட் ஆகும். 3 3 are 9. 10இல் 9ஐ மைனஸ் பண்ணால் 1, 1 2 12. 4 3 are 12. 3 3 are 9. 343 பார்த்தோன்னா என்ன தெரியும்? நம்ம இதை படித்து வச்சோன்னா டக்குன்னு ஞாபகம் வந்துடும். 343 வந்து 7ஓட கியூப் தான் 343. ஸோ இதுலேயே 7ஐயே 3 டைம்ஸ் போடுற மாதிரி வரும். அதனால 7 டேபிளை இதை டிவைட் பண்ண முடியும். 7 டேபிளை டிவைட் பண்ணால் இதில் என்ன வரும்? 5 7s are 35 வந்துடும். ஆனால் இங்கே 34 தான் இருக்குது. ஸோ 4 4 7s are 28. 34இல் 28 minus பண்ண 6 வரும். 63. 9 7s are 63. So இதில் 9 49னா 7 7s are 49. ஓகேயா? இதுலேயும் 7. ஸோ 7ஐ கியூப் பண்ணால் 343 வந்துருச்சா? நமக்கு இது வந்து cube root கேட்டிருக்காங்களா? ஸோ இது 63யான்னு கேட்டிருக்காங்க. கியூப் ரூட்னா இந்த 3 3லேருந்து ஒரு 3 எடுக்கணும், இந்த 3 3ஸ்லேருந்து ஒரு 3 எடுக்கணும், இந்த 3 7ஸ்லேருந்து ஒரு 7 எடுக்கணும். இவ்வளத்தையும் மல்டிப்ளை பண்ணால் தான் இதனுடைய வேல்யூ, இதோட cube root value. 3 3s are 9, 9 7s are 63. Correct தானே? ஸோ இதோட cube root 63 தான் வருது. So this is true. So true or ஃபால்ஸில் இது மட்டும்தான் ஃபால்ஸு. ரிமைனிங் 4 ஸ்டேட்மெண்ட்ஸும் கரெக்டு. இதோட cube root 63 தான். ஆனால் அது கொஞ்சம் லென்த்தியாக போயிடுச்சு, ரொம்ப பெருசாக போயிடுச்சு. Third problem, show that 1944 is not a perfect cube. இது பெர்ஃபெக்ட் இல்லை அப்படின்னு ப்ரூவ் பண்ணணும். அப்போ பெர்ஃபெக்ட் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணணும்னா நம்ம cube ரூட்டுக்கு என்ன பண்ணுவோம்? அந்த ப்ரைம் ஃபேக்டரைஸ் மெத்தட் தான் யூஸ் பண்ணுவோம். இந்த லாங் டிவிஷன் மெத்தட் வந்து ஸ்கொயர் ரூட்டுக்கு தான். ஓகேயா? இதில் ப்ரைம் ஃபேக்டரைஸ் மெத்தட் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். 1944 இதில் 4 இருக்கிறனால 2 போட்டுடலாம். 2 போட்டால் இதில் 9 போடலாமா? 9 2s are 18 வரும். ஸோ 9 9 2s are 18. 19இல் 18 மைனஸ் பண்ணால் 1 வரும். 1 4 14. 7 2s are 14. இதில் 4 இருக்குது. 2 2s are 4. Next 2 table. இதில் 2 போட்டால் 4 2s are 8. 9இல் 8 மைனஸ் பண்ணால் 1, 1 7 17 ஆகும். 8 2s are 16. 17இல் 16ஐ மைனஸ் பண்ணால் 1, 1 2 12 ஆகும். 6 2s are 12.
நெக்ஸ்ட்டு 2 டேபிள் எடுத்துடலாம். 2 2s are 4, 4 2s are 8, 3 2s are 6. Next 3ன்னு end ஆகுது. அப்போ இதில் 2 டேபிள் நம்ம எடுக்க முடியாது. 3 டேபிள் வருமா? வரும். இல்லை 24, 8 3s are 24, 1 3 is 3. 8 3s are 24, 1 3 is 3. 81ன்னு தெரியும் நமக்கு 3 டேபிளில் வரும்னு. 2 3s are 6. 8ல் 6 மைனஸ் பண்ணால் 2, 21. 7 3s are 21. 3 இதுலேயும் 3 எடுக்கலாம். 9 3s are 27. 3 எடுக்கலாம். 3 3s are 9. 3 எடுக்கலாம். 3 1. அப்போ இது கரெக்டாக வருதான்னு பார்க்கலாமா? cube root க்கு 3 இது எடுப்போம். இதில் 2 3 எடுத்து வந்துருச்சு. 3ல் 3 வந்துருச்சா? ஒரு 3 வந்துருச்சு. இதில் 2 தான் இருக்குது. இல்லை 2 3 தானே இருக்குது. இதுவும் 3யும் 3 டைம்ஸ் இருந்துச்சுன்னா perfect cube ஆயிரும். இங்கே 3 டைம்ஸ் 2 3 டைம்ஸ் வந்துருச்சு. 3யும் 3 டைம்ஸ் வந்துருச்சு. இந்த 3 3 டைம்ஸ் வரல. ஒரு 3 இருந்தால் தான் 3 டைம்ஸ் வரும். ஸோ அப்படின்னா தான் perfect cube வரும். அப்போ இந்த problem this number is not perfect cube. இந்த வேல்யூக்கு ப்ரைம் ஃபேக்டரைஸ் மெத்தடோட ஃபேக்டர்லாம் கண்டுபிடிச்சிட்டோம்ல, அதெல்லாம் ஃபஸ்ட்டு எழுதிடணும். இதில் ஃபஸ்ட்டு 2 எத்தனை, இது 2 எத்தனை 2 இருக்குது? 3 டைம்ஸ் இருக்குது. 2 3 டைம்ஸ் இருந்துச்சுன்னா 2 க்யூப்னு எழுதுவோம். நெக்ஸ்ட்டு இந்த 3 எத்தனை டைம்ஸ் இருக்குது? 3 டைம்ஸ் இருக்கா? அப்போது 3 3 டைம்ஸ் இருக்குது. இந்த ரெண்டு 3யும் அப்படியே இருக்குது, அதை அப்படியே எழுதுறோம். இப்போ 3 டைம்ஸ் இருந்தால் எழுதிருக்கலாம், 2 டைம்ஸ் மட்டும்தான் இருக்குங்கிறதுனால அப்படியே எழுதுகிறோம். There are 2 triplets. இதெல்லாம் என்னது? ட்ரிப்ளெட்ஸ். இது ஒரு ட்ரிப்ளெட், இது ஒரு triplet. So there are 2 triplets. இன்னொரு ட்ரிப்ளெட் மேக் பண்ணணும்னா நமக்கு இன்னும் என்ன தேவை? இன்னொரு 3 தேவை. இன்னொரு ட்ரிப்ளெட் நம்ம மேக் பண்ணுமா? So to make further triplet we need one more 3. இன்னொரு 3 நமக்கு தேவை. We need நமக்கு தேவை. என்ன தேவை? One more 3. எதுக்கு? இந்த ட்ரிப்ளெட்டை மேக் பண்ணுறதுக்கு. ஓகேயா? Hence 1944 is not a perfect cube. ஓகேயா? இவங்க ஷோ பண்ண சொன்னதை நம்ம கரெக்டாக இது perfect cube இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டோம். இதுதான் தேர்ட் ப்ராப்ளம். மோஸ்ட்லி cube rootனால நம்ம ப்ரைம் ஃபேக்டரைஸ் மெத்தடு தான் போவோம். ஸ்கொயர் ரூட்டுனா தான் லாங் டிவிஷன் மெத்தடும் போவோம், ப்ரைம் ஃபேக்டரைஸ் மெத்தடும் போவோம். Fourth problem, find the smallest number by which 10,985 is should be divided so that the quotient is a perfect cube. என்ன கேட்டிருக்காங்க? ஸ்மாலஸ்ட் நம்பர். என்ன ஸ்மாலஸ்ட் நம்பர்? பை which, அந்த ஸ்மாலஸ்ட் நம்பரால் இந்த நம்பரை டிவைட் பண்ணணும் அப்படின்னா அதனுடைய கோஷன் நமக்கு பெர்ஃபெக்ட் க்யூப்பாக கிடைக்குமா? அதாவது இந்த நம்பர் இருக்குல்ல, இந்த நம்பரை ஒரு நம்பரால் டிவைட் பண்ணும்போது, இந்த ஸ்மாலஸ்ட் நம்பரால் டிவைட் பண்ணும்போது கிடைக்கிற கோஷன்ட்டு பெர்ஃபெக்ட் க்யூப்பாக. அப்போ இந்த நம்பர் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இது மீன்ஸ் டிவைசர் மாதிரி, ஓகேயா? இப்போ 16 தான் இருக்குது. இதை 2வால் டிவைட் பண்ணால் 8 வரும். இது 2 கியூப். இந்த லீஸ்ட் நம்பர் வந்து 2 அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த நம்பர்னால் இந்த நம்பரை கொடுத்துருக்கேன். ஒரு எக்ஸாம்பிள் தான் அந்த நம்பர் கொடுத்துருக்கேன். ஒரு நம்பரை அந்த ஒரு ஸ்மாலஸ்ட் லீஸ்ட் நம்பரால், அதாவது லீஸ்ட் நம்பரால் டிவைட் பண்ணோன்னா கிடைக்கிற அந்த கோஷன்ட்டு ஒரு பெர்ஃபெக்ட் க்யூப்பாக இருக்கும். அப்படின்னா இந்த நம்பர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த ஸ்மாலஸ்ட் நம்பர் நம்ம ஃபைண்ட் பண்ணுறதுக்கு இந்த நம்பருக்கு ப்ரைம் ஃபேக்டரைஸ் மெத்தடில் ஃபஸ்ட்டு ஃபேக்டர்ஸ்லாம் கண்டுபிடிப்போம். 9 8 5, 5ல் எண்டாக இருக்கிறதுனால இது ஃபஸ்ட்டு 5 டேபிள் போடலாம். 2 5 are 10, 1 5 is 5. 9ல் 5 மைனஸ் பண்ணால் 4, 4 8 48 ஆகும். 9 5 are 45, 48ல் 45 மைனஸ் பண்ணால் 3, 35 ஆயிடுச்சு. 7 5 are 35. Next இது எந்த டேபிளில் வரும்? நமக்கு இதை பார்த்தோன்னே 2 டேபிளில் வராது, 7ல் எண்டாக இருக்கிறதுனால. 3 டேபிளில் வருமானா இதை வந்து ஆட் பண்ணுவோம். 9 10 12 19 வருது. 19 3ஆல் டிவைட் பண்ண முடியாது. அப்போ இந்த ஹோல் நம்பருமே 3ஆல் டிவைட் ஆகாது, 5ஆல் டிவைட் ஆகாது, 7ஆலையுமே டிவைட் ஆகாது. இப்படியே போட்டு பார்த்தோன்னா நம்ம இந்த நம்பரை பார்த்த உடனே இந்த கியூப் வேல்யூலாம் படித்து வச்சுருந்தோன்னா நமக்கு தெரிஞ்சிடும். இது என்னது? 2197. 2197 எதோட கியூப்பு? 13ஓட கியூப்பு. இப்போ நம்ம இதை 13லாம் போட்டு பார்க்குற அளவுக்கு பொறுமை இருக்குமான்னு தெரில உங்களுக்கு. இதை படித்து வச்சுருந்தோம் அப்படின்னா, இதை அவ்வளோத்தையும் மெமரைஸ் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த நம்பரை பார்த்தோன்னே இது 13 கியூப்பு, ஸோ இதில் நம்ம 13 போடலாம் அப்படின்னு தெரியும். எல்லாம் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும். ஒவ்வொரு நம்பராக போட்டு போட்டு டென்ஷன் தான் வரும். ஃபஸ்ட்டு உனக்கு இதில் 1 போடலாம். 1 9 39 மல்டிப்ளை பண்ணால் 13, 21ல் 13 மைனஸ் பண்ணால் 8 வரும். 8 9 89 ஆகும். இல்லை 6 போடலாம். இப்போ 7 போட்டோன்னா 7ஐயும் 39 மல்டிப்ளை பண்ணால் 91 வரும். 6ஐயும் 39 மல்டிப்ளை பண்ணால் 78. அப்போது 89லேருந்து 78 மைனஸ் பண்ணால் 11 வரும். 11 போட்டுட்டோன்னா இங்கே 7 சேர்ந்தால் 117 ஆயிரும். இதில் 9 போட்டால் வரும். 9 9 39 மல்டிப்ளை பண்ணால் 13 9 are 9 3 9 are 27, 1 9 9, 9 + 2 11, 170 வரும். ஸோ இதில் 9 போட்டுடலாம். நெக்ஸ்ட் இதுவும் 13 தான். 13 13 are 169, 13.
ஸோ 10,985க்கு ஃபேக்டர்ஸ் என்னெல்லாம் கிடச்சிருக்கு? 5 into 13 into 13 into 13. So நம்ம இது வந்து cube root தானே இதுக்கு கண்டுபிடிக்கணும். ஆக்சுவலாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நமக்கு இதில் ஒரு நம்பரை டிவைட் பண்ணுனா, ஒரு ஸ்மாலஸ்ட் நம்பரை டிவைட் பண்ணுனா perfect cube கிடைக்கும். ஓகேயா? ஸோ இதில் நமக்கு எதை டிவைட் பண்ணால் perfect cube கிடைக்கும்? இந்த 5ஐ டிவைட் பண்ணால் perfect cube கிடைக்கும். Here only one triplet, ஒரே ஒரு ட்ரிப்ளெட் தானே இருக்குது இந்த 13. அதான் ஒன்லி ஒன் ட்ரிப்ளெட், ஒரே ஒரு ட்ரிப்ளெட் தான் இருக்குது. அதுக்கப்புறம் அது கூட என்ன இருக்குது? அண்ட் லெஃப்ட் ஓவர் வித், இந்த 5 இருக்கா? லெஃப்ட் ஓவர் வித் 5, 5 மட்டும்தான் மீதி இருக்குது. ஸோ நம்ம 5ஐ மட்டும் டிவைட் பண்ணால் perfect cube கிடச்சிரும். இப்போ சொன்னதை நம்ம சென்டென்ஸாக எழுதலாம். If we divide, என்ன எதை டிவைட் பண்ணுறோம்? 10,985ஐ 5ஆல் டிவைட் பண்ணுறோம். டிவைட் பண்ணி கிடைக்கிற வேல்யூ வந்து quotient value. We get the quotient value is a perfect cube. Hence the required number is 5. நமக்கு என்ன அந்த 5 தான் கேட்டிருக்காங்க. எது அந்த ஸ்மாலஸ்ட் நம்பர் என்ன? அந்த நம்பரால் ஒரு ஸ்மாலஸ்ட் நம்பரை டிவைட் பண்ணும்போது கிடைக்கிற கோஷன்ட்டு perfect cube. ஸோ இந்த நம்பரை நம்ம 5ஆல் டிவைட் பண்ணுறோன்னா கிடைக்கிற கோஷன்ட்டு பெர்ஃபெக்ட் க்யூப்பாக தான் இருக்கும். இப்போ 5ஐ டிவைட் பண்ணிட்டோன்னா இதானே வரும். 13ஐ 3 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணுற வேல்யூ தான் perfect cube. ஸோ அந்த நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் 5. அந்த ஸ்மாலஸ்ட் நம்பர் 5 தான். ஸோ ஆன்சருன்னு போட்டு the smallest number is 5னாலும் போட்டுக்கோங்க. இந்த 5 தான் ஆன்சர். ஓகே, ஃபோர்த்து ப்ராப்ளம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.